வனம் போல் இருக்கிற இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? இது நாங்கள் ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய தோட்டம். இயற்கையாக மழை தண்ணீரும் அங்கே வந்து விளையக்கூடிய, செடிகள்லேருந்து விழக்கூடிய இலைத்தழைகளுமே அதுக்கு மட்காகி இதுவாயிருது. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மலை குன்று இருக்குது. அது வந்து கல்லுக்குட்டைன்னு சொல்லுவாங்க. அங்கே தண்ணியும் நிறைய இருக்கும். இது வந்து கரும்பு இல்லைங்க, மாட்டோட புல். நிறைய பேர் பக்கத்தில் அந்த மாடியிலேருந்து பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் உள்ளே வந்ததும் எங்கள் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கரும்பு பிடிக்கும், மாசமாக இருக்க பொண்ணு ஒன்று இருக்குது, அதுக்கு கரும்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. நான் சொல்லேன், ஏங்க இது கரும்பு இல்லைங்க, அது மாட்டோட புல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த மாட்டோடைய புல்லை நாங்கள் வளர்த்தி வச்சுருக்கோம். நான் பேசிகிட்டு இருக்கக்குள்ளேயே மருதாணி, ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இது மருதாணி ட்ரிப்பு தான். மருதாணி எடுத்துகிட்டு வராங்க. ஃப்ரண்ட்லேயே மருதாணி இருக்கும், எல்லாம் காடு மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஒரு முள்ளு செடி இருந்தது, அதெல்லாம் காணிக்க அக்காவும் லக்ஷ்மி அக்காவும் சேர்ந்து வெட்டி அதை கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வெட்டி விட்டால் தான் மருதாணி சூப்பராக தலை தலைன்னு நான் ஊரில் ஒரு வீடியோ போட்டேன் பாருங்கள், சூப்பராக இருந்தது இல்லையா, அது மாதிரி வரும். அதனால அக்கா ரெண்டு பேரும் அதை வெட்டி விட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அங்கே வந்து சின்ன சின்ன கன்றுகள் வைக்கிறதுக்காக எங்களுக்கு வந்து தொட்டி தேவைப்படுது. அந்த தொட்டியெல்லாம் எடுக்கணும்னு சொன்னேன். இப்போ அந்த முள்ளு செடி வெட்டி சச்சிட்டு வந்து தொட்டி எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புறோம். கிளம்புற அவசரத்தில் நான் வந்து வீடியோ ஆஃப் பண்ண மறந்துட்டேன். அதை எனக்கு எடிட் பண்ணவும் தெரியல, அப்படியே போட்டுட்டேன். மன்னிக்கவும். நெக்ஸ்ட் டைம் இந்த தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறேன். நன்றி.